أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
பேய் இருக்குதா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த பேய் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா, பேய்ண்டாக ஒன்றுமே இல்லை, இதுதான் அர்த்தம். பொதுவாக பேயின்னு இன்றைக்கு எல்லா பொதுவாக எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, பேய் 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 பேய்ன்னுவாங்க. யாரா ஏடாப்பா நீ பேயை கண்டிருக்கிறியா அப்படின்னா யாருமே பேயை கண்டதே இல்லை. காணாத ஒன்றை நம்பக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த பேயுடைய நம்பிக்கை என்று சொல்வது. இந்த பேய் இருக்கு அப்படின்னு நம்பிக்கை எப்படி இந்த சமூகத்துக்கு மத்தியில் உருவாகிச்சு அப்படின்னு சொன்னால், பொதுவாகவே இந்த சினிமாவும் சீரியலும் தான். சினிமாவை பார்க்கறது, சீரியலை பார்க்கறது, அதில் வெள்ளை புடவையாக போத்திட்டு போகிற மாதிரி காட்டுவான், கால் இல்லாமல் போகிற மாதிரி காட்டுவான், காற்றுல பறக்கிற மாதிரி காட்டுவான். இதை வச்சுக்கிட்டு தான் நம்மாக்க என்ன பண்ணுறது, பேய்னு ஒன்று இருக்குது அப்படின்னு நம்பியிருக்கிறாங்களே தவிர மற்றபடிக்கு யாருமே பேயை கண்டது கிடையாது. அதே மாதிரி சின்ன வயசுல இருந்தே நம்ம என்ன செஞ்சிருவாங்க, உள்ளத்தில் பேய் நம்பிக்கையை போட்டுருவாங்க. இந்தா பேய் வரும் பார்த்துக்க, பேய் வரும் தூங்கு, பேய் வரும் சாப்பிடு, பேய் வரும் சத்தம் போடாமரி, பேய் வரும் ஓடாமரி. இப்படி அந்த சின்ன பிள்ளைகளை வளர்க்கும் போது எப்படி வளர்க்குறது, உள்ளத்தில் எப்படி ஈமான பதிக்கிறது, பேய் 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 பேய்னு அந்த பிள்ளைக்கு என்ன செய்யுது, பேய் காட்டுறது. கடைசி வரைக்கும் பேயை காட்ட மாட்டாங்க. பேய் வரும் பேய் வரும் பேய் வரும்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை உருவாக்கி அந்த பேயுடைய நம்பிக்கையை வச்சிருக்கிறாங்க. இந்த பேய் என்று சொன்னால் என்ன அப்படின்னா, ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, ஒருத்தர் மௌத்தா போயிட்டாரு. மௌத்தா போனா அவருடைய அந்த உடலை கபூர்ல அடக்கிடுவாங்க. அவருடைய அந்த ரூஹ் இருக்குது இல்லையா, உயிர், இந்த உயிர் என்ன செய்யுமா, அப்படியே உலகத்துல சுத்திக்கிட்டு இருக்கும். யாராவது ஒருத்தரோட உடம்புல வந்து நின்றுச்சுன்னா அவருக்கு பேய் பிடிச்சிருச்சு, இதுதான் அர்த்தம். இதுதான் பேயுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய அந்த ரூஹ் இருக்குது இல்லையா, உடலிலிருந்து கலட்டப்படக்கூடிய ரூஹை வந்து அல்லாஹ் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறதாக சொல்றான். நீங்க மௌத்தா போயிட்டீங்கன்னா உங்களோட ரூஹு பறிக்கப்படுது. இந்த ரூஹு தானே இன்னொருத்தரை போய்த்து நிற்கிது, இன்னொருத்தரை போய்த்து மூடுது அப்படின்னு நம்ம நம்புறோம். அவர் தானே பேயா வர்றாரு நாங்கள் நம்புறோம். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த ரூஹு ஏன் கையில் இருக்குது, ஏன் கட்டுப்பாட்டில் இருக்குது? அல்லாஹ்வுடைய கையில் இருக்கக்கூடிய ரூஹ், அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ரூஹ் உலகத்துக்கு வருமா? உலகத்துக்கு வரும் என்று நாங்கள் நம்பினால் என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு பாதுகாக்க தெரியாது, இதுதானே அர்த்தம். இது ஒன்று. ரெண்டாவது, சூரா அஹ்ஸாப் 33வது அத்தியாயத்தில் அல்லாஹ் தாலா சொல்றான், மா ஜஅலல்லாஹு லி ரஜுலின் மின் கல்பைனி ஃபீ ஜௌஃபிஹி. அல்லாஹ் தாலா சொல்றான், ஒரு மனிதனுக்கு ஒரே உடலில் இரண்டு உள்ளங்களை ஏற்படுத்தவில்லை அப்படின்றான். சூரா அஹ்ஸாப்ல ஒரு மனுஷனுக்கு என்னவா ரெண்டு உள்ளம் இருக்காதான். ரெண்டு உள்ளம் இருக்காதுன்னு என்ன அர்த்தம்? இன்னைக்கு ஒரு மனிதனுக்கு பேய் மூடிருச்சின்னு சொல்றாங்க. பேய் மூடிச்சுன்னு என்ன அர்த்தம்? யாரோ ஒருவருடைய அந்த ரூஹ் அது இன்னொரு மனிதனுடைய உடலில் பெய்து நிற்கிது. அப்ப அந்த ரூஹுக்கும் என்ன செய்யும்? கண்ணிக்கும் காதிக்கும் மூக்கிக்கும் உள்ளமிக்கும் இதயம் எல்லாமே இருக்கும் தானே. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல? ஒரு மனிதனுக்கு ரெண்டு உள்ளம் இருக்காதுன்றான். அப்போ ஒருத்தர் பேய் பிடிச்சிருச்சின்னு சொன்ன என்ன அர்த்தம்? அவர் உடம்புல ரெண்டு உடம்பு இருக்குது, ரெண்டு ரூஹு இருக்குது. அப்ப ரெண்டு ரூஹுக்கும் ரெண்டு உள்ளம் இருக்கணுமா இல்லையா? ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ரெண்டு ரூஹை நான் ஏற்படுத்தவே இல்லை, ரெண்டு உள்ளத்தை ஏற்படுத்தவே இல்லை அப்படின்னு அல்லாஹ் தாலா தெளிவாக சொல்றான். எனவே அந்த அடிப்படையில் ஒருத்தர் மௌத்தா போனால் அவருடைய ரூஹ் உயிர் அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டை மீறி உலகத்துக்கு வர முடியாது. ஒன்று. ரெண்டாவது, எந்த ஒரு மனிதனுக்குமே பேய் பிடிக்காது. ஏன் பிடிக்காது? ரூஹு வந்தால் தானே பேய் பிடிக்கணும். வரவும் மாட்டுச்சு, பேய் பிடிக்கவும் மாட்டுச்சு. பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம நம்புவதாக இருந்தால் ஒரு மனிதனுக்கு ரெண்டு உள்ளம் வந்து விட்டதாக நாம் நம்ப வேண்டும். அப்படி நம்பக்கூடிய நேரத்தில் இந்த குர்ஆனுடைய வசனத்தை மறுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டுருவோம்.